முதல் வாசகம் கடவுளே வந்து உங்களை விடுவிப்பார் இறைவாக்கினர் இசாயா நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து இறை திருவசனங்கள் ஒன்று முதல் ஆறு மற்றும் பத்து முடிய அந்நாள்களில் பாலை நிலமும் பால் வெளியும் அகமிகிழும் பொட்டல் நிலம் அக்களிப்படைந்து லீலி போல் அது வளமாய் குலுங்கி மகிழ்ந்து பாடி களிப்படையும் லெபனோனின் எழில் அதற்கு அளிக்கப்படும் கார்மேல் சாரோனின் மீன்மை அதில் ஒளிரும் ஆண்டவரின் மாட்சியையும் நம் கடவுளின் பெருமையையும் அவர்கள் காண்பார்கள் தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள் தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள் அஞ்சாதிருங்கள் இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார் அநீதியுக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும் காது கீழாதோரின் செவிகள் கேட்கும் அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான்போல் போல் துள்ளி குதிப்பர் வாய்ப்பை பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர் ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வருவர் மகிழ்ந்து பாடிக்கொண்டே சியோனுக்கு வருவர் அவர்கள் முகம் என்றும் உள்ள மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும் அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள் துன்பமும் துயரமும் பறந்தோடும் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஆறு பல்லவி ஆண்டவரே எங்களை மீட்க வந்தருளும் ஆண்டவரே நீக்க வந்தருளும் ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோர்க்கான நீதியை நிலைநாட்டுகின்றார் வசித்திருப்போருக்கு உணவளிக்கின்றார் சிறைப்பட்டோர்க்கு விடுதலை அளிக்கின்றார் ஆண்டவரே எங்களை நீக்க வந்தருளும் பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றார் தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார் நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார் ஆண்டவரே எங்களை நீக்க வந்தருளும் ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார் ஆனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார் ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்ந்து விடுகின்றார் சியோனி உன் கடவுள் என்றென்றும் எல்லா தலைமுறைகளுக்கும் ஆட்சி செய்வார் எங்களை நீக்க இரண்டாம் வாசகம் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள் ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது திருத்தூதர் யாகோபி எழுதிய திருமுகத்திலிருந்து இருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இதை திருவசனங்கள் ஏழு முதல் பத்து முடிய சகோதர சகோதரிகளே ஆண்டவரின் வருகை வரை பொறுமையோடு இருங்கள் பயிரிடுபவரை பாருங்கள் அவர் நிலத்தின் நல்ல விளைச்சலை எதிர்பார்த்து உன்மாரியும் பின்மாரியும் பொழியுமளவும் பொறுமையோடு காத்திருக்கிறார் நீங்களும் பொறுமையோடு இருங்கள் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள் ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது சகோதர சகோதரிகளே நீங்கள் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகாதவாறு ஒருவர் மற்றொரு மற்றவருக்கு எதிராக முறையிடாதீர்கள் இதோ நடுவர் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறார் அன்பர்களே நீங்கள் துன்பத்தை தாங்குவதிலும் பொறுமையை கடைபிடிப்பதிலும் ஆண்டவரின் பெயரால் பேசிய இறைவாக்கினரை உங்களுக்கு மாதிரிகளாக கொள்ளுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நச்செய்தி வாசகம் வர இருப்பவர் நீர்தாமா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா மத்திய எழுதிய தூய் நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினொன்று இறை திருவசனங்கள் இரண்டு முதல் பதினொன்று முடிய அக்காலத்தில் யோவான் சிறையில் இருந்தபோது மெசியாவின் செயல்களை பற்றி கேள்வியிற்று தம் சீடர்களை அவர்களிடம் அனுப்பினார் அவர்கள் மூலமாக வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று கேட்டார் அதற்கு இயேசு மறுமொழியாக நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள் பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர் கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர் தொழு நோயாளர் நலமடைகின்றனர் காது கேளாதோர் கேட்கின்றனர் இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர் ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்றார் அவர்கள் திரும்பிச் சென்றபோது இயேசு மக்கள் கூட்டத்திடம் யோவானை பற்றி பேசத் தொடங்கினார் நீங்கள் எதை பார்க்க பாலி நிலத்திற்கு போனீர்கள் காற்றினால் அசையும் நாணலையா இல்லையேல் யாரை பார்க்க போனீர்கள் மெல்லி அணிந்த ஒரு மனிதரையா இதோ மெல்லி அணிந்தோர் அரச மாளிகையில் இருக்கின்றனர் பின்னர் யாரைத்தான் பார்க்க போனீர்கள் இறை வாக்கினரையா ஆம் இறை வாக்கினரை விட மேலானவரையே என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இதோ நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன் அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார் என்று இவரை பற்றித்தான் மறைநூலில் எழுதியுள்ளது மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை ஆயினும் வின் அரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்